சார் வணக்கம். இப்போ வந்து வங்கக்கடல்ல உருவாகியிருக்கிற காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து தமிழகத்தை ஒட்டி நகர்ந்து வர்றதா சொல்றாங்க.
வணக்கம்.
அடுத்த 12 மணி நேரத்துல காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறும் அப்படின்னு வானிலை மையம் கணிக்கிறாங்க. இது புயலாக மாற வாய்ப்பு இருக்கா சார்?
இது ஃபர்ஸ்ட் உங்க மண்டலமாக மாறுமா வாய்ப்பு இருக்கான்னு தான் நீங்க கேட்டிருக்கணும். ஸோ already இது வந்து லேண்டுக்கு ரொம்ப அருகே இருக்கிறது.
Okay
ஸோ இது உள்நோக்கி சென்று இந்த எக்ஸிஸ்டிங்காக நமக்கு வந்து வங்கக்கடல்ல அரபிக்கடல்ல ஒரு காற்றழுத்த மண்டலம் டிப்ரெஷன் வந்து நமக்கு இருக்கிறத பார்க்குறோம்.
okay ஓகே.
அந்த டிப்ரெஷன்ல இருந்து ஒரு ட்ரஃப் மாதிரி வந்து இந்த காற்றழுத்த பகுதி வங்கக்கடல்ல இருக்க காற்றழுத்த பகுதிக்கு கனெக்ட், ரெண்டுமே ஒரு இன்டர் கனெக்டட் சிஸ்டமாக தான் இருக்குது.
ஓகே.
ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த நம்ம வங்கக்கடல்ல இருக்க தமிழகத்துக்கு அருகே இருக்க காற்றழுத்த பகுதி வந்து உள்நோக்கி சென்று நான் அந்த ட்ரஃப் அந்த அரபிக்கடல்ல இருந்து வர ட்ரஃபோட மெர்ஜ் ஆகி விடுகிறது.
ம்.
ஸோ இது மண்டலமாக உருவாகவே வாய்ப்பு வந்து குறைவு.
ஓகே. மழை வந்து வட மாவட்டங்கள்ல மழை பொழிவு அப்படிங்கிறது
மழை வந்து இன்னைக்கு காலையில வரைக்கும் நமக்கு அருகே இருந்தனால இப்போ உள்ளே சென்று விட்டது பிறகு நமக்கு மழை வந்து படிப்படியாக வந்து நமக்கு குறைந்துவிடும்.
ம்
ஆங்காங்கே மழை, அதாவது மழை இருக்கும், ஆனால் கனமழை, மிக கனமழை இது எதுவுமே இருக்காது.
ம்.
ஆங்காங்கே ஏதாவது வைட் ஸ்ப்ரெட் ரெயின்ஸ் மாதிரி இன்னைக்கு காலையில் பதிவான மாதிரி இருக்காது. மற்றபடி ஆங்காங்கே மழை இருக்கும்.
இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் நேத்துலாம் வந்து ரொம்ப மழையா இருந்தது, ரொம்ப மிஸ்டாகவும் இருந்தது வானம். இப்போ வந்து கொஞ்சம்
இன்னைக்கு விட்டு விட்டு இருக்கும். சூரியனும் வெயில் வரும், அப்போ திடீர்னு எங்கேயாவது ஒரு இடத்துல மழை வரும், திடீர்னு வெயில் வரும், அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல தான் இருக்கும்.
ஓகே. அப்போ இந்த அடுத்த வந்து இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறுமா அல்லது வந்து இது இப்படியே கடந்து மா மா
மாறாத மண்டலமாக, அதாவது மண்டலம்னா டிப்ரெஷன், காற்றழுத்த மண்டலம்னா மாறாது. அதுக்கு மண்டலத்துக்கான வாய்ப்புக்கு ரொம்ப ரொம்ப குறைவு. Because அது ஆல்ரெடி லேண்டு பக்கத்துலேயே ஒட்டி இருக்கிறனால நமக்கு அதோட மாறதுக்கான வாய்ப்பு மிக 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 குறைவு.
ஓகே ஓகே. இப்போ டெக்னிக்கலா வந்து புயல் சின்னம் வந்து கரையை கடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ இல்லை காற்றழுத்த தாழ்வு பகுதியோ அதை நம்ம எப்படி டிஃபைன் பண்ணுவோம்?
புயல் சின்னமும் மண்டலமும் ஒண்ணுதான்.
ஓகே.
காற்றழுத்த பகுதி வந்து ஆண்ட காற்றழுத்த பகுதி ஃபர்ஸ்ட் வந்து லோ ப்ரெஷர், அது காற்றழுத்த பகுதி.
ம் ம்
அதுக்கப்புறம் காற்றழுத்தத்துல நம்ம தீவிர காற்றழுத்த பகுதி வெல் மார்க் லோ ப்ரெஷர்.
ம் ம்.
அதுக்கு அடுத்தது நமக்கு வந்து டிப்ரெஷன். அந்த டிப்ரெஷன் தான் நம்ம காற்றழுத்த மண்டலம் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ஓகே
ஆறு புயல் சின்னம்னு சொல்லுவாங்க, சரிங்களா?
ஓகே. ம்
அதுக்கப்புறம் 30 அந்த காற்று மத்திய பகுதி, அந்த சின்னத்தோட மத்திய பகுதி வந்து எப்போ வந்து 35 நாட்ஸ் அதோட வேகம் வருகிறதோ அப்போ வந்து புயல் போடுவாங்க, அதுக்கு பேர் கொடுப்பாங்க.
ம். ஓகே
அது வரைக்கும் பேர் வராது.
ஓகே
ஸோ இப்போ நமக்கு வந்து மண்டலமாக, அதாவது டிப்ரெஷனாக மாறுறதுக்கான வாய்ப்பே மிக குறைவு.
ஓகே. நீங்க வானிலை சம்பந்தமா பல்வேறு விஷயங்களை ரொம்ப ஆழமா பேசிட்டு வர்றீங்க. மக்களுக்கு அது விழிப்புணர்வாகவும் இருக்குது. பேசிக்கான இது என்னோட கொஸ்டின் வந்து ரொம்ப பேசிக்கானது. மழை வந்து உருவாகிறது எப்படி, எப்போ வந்து கனமழை அப்படிங்கிறது அந்த நிலையை அது அடையும்?
மழை இது வந்து ஒரு பேசிக் கொஸ்டினா இருந்தாலுமே மழைக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு விஷயங்கள், ஒரே விஷயங்கள் மெயின் விஷயம், காற்றானது மேலே உயர வேண்டும்.
ம். ம்.
காற்றானது எப்ப மேலே உயரும்? ஒண்ணு நம்ம காலையில வெப்பசலன மழை, வெயில் நல்லா அடிக்கிறது.
ஓகே.
வெயில் நல்லா அடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா வார்ம் ஏர் வந்து, அதாவது சூடான காற்று வந்து லைட்டா இருக்கும், கோல்ட் ஏர் வந்து டென்ஸா இருக்கும்.
ம்.
ஸோ அப்போ என்ன ஆகும், வெயில் அடிக்க அடிக்க நமக்கு லைட் ஏர், அந்த வார்ம் ஏர் வந்து அப்படியே ரைஸ் ஆகிட்டே போகும்.
ம். ம்.
ஒரு பாயிண்ட்ல ரைஸ் ஆகும்போது சேச்சுரேஷன் ஆகி நமக்கு மழை கிடைக்கும். அதில் ஈரப்பதம் இருக்கும் போது 100% வரும்போது நமக்கு மழை கிடைக்கும்.
ஓகே.
இது வந்து வெப்பசலன மழை. ஸோ இதுலயும் பார்த்தீங்கன்னா வெயிலினால் நமக்கு வந்து காற்று வந்து மேலே தூக்கப்படுகிறது.
ஓ.
ஸோ இந்த வெயிலினால்.
ம்.
இப்போ அடுத்து இரண்டாவது விஷயம், நமக்கு வந்து நம்ம கேரளா பகுதி, கர்நாடகா பகுதியில் உள்ள நம்ம வால்பாறை, நீலகிரி பகுதி வந்து ஒரு நேச்சுரல் பேரியர் இருக்குது, மவுண்டன், ஒரு மலை இருக்குது.
ம். ம்.
அந்த மலை மேல காற்று ஏறும்போது ஈரப்பதம் நிறைந்த தென்மேற்கு பருவமழையில நமக்கு பொதுவாக வர காலை இது பார்க்குறோம்.
ம்.
ஸோ இதுல சிராப்பூஞ்சியா இருக்கட்டும், மலை மேல் அப்படி ஏறி காற்று வந்து அந்த நேச்சுரல் பேரியர்னால மேலே ஏறி அப்லிஃப்ட் ஆகி அப்படி ஒரு மழை கொடுக்கிறது.
ம்.
இது ஆர்கோகிராஃபிக் ரெயின்ஃபால்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஓகே.
இதுல மிக கனமழை, அதிக கனமழையெல்லாம் நம்ம தென்மேற்கு பருவமழையில பார்க்குறோம்.
ஓகே.
மூன்றாவது விஷயம், நம்ம காற்றழுத்த பகுதி ஆர் புயல்.
ம்.
அது என்ன ஆகுது, காற்று வந்து மேலே இருந்து காற்று வந்து கீழே குவியும்.
ம்.
எப்ப வந்து அந்த காற்று சுழற்சி வந்து நம்ம மேலடுக்கு சுழற்சின்னு நம்ம சொல்றோம். அந்த சுழற்சியானது தரைப்பகுதி வரும்போது நம்ம காற்றழுத்த பகுதின்னு நம்ம சொல்லுவோம்.
ஓகே.
ஸோ இது வந்து இன்டென்சிட்டி, இந்த காற்றழுத்த பகுதியோட வேகம் அதிக அதிக அதிகரிக்க அது நம்ம நீங்க சொல்ற மாதிரி ஆழ்ந்த காற்றழுத்த பகுதி, டிப்ரெஷனு, சைக்ளோன், தீவிர புயல், மிக தீவிர புயல், அதி தீவிர புயல், அப்புறம் சூப்பர் சைக்ளோன் ஃபைனல் 220 கிலோமீட்டர் காற்று வேகம் வீசும்போது நம்ம பார்க்குறோம்.
ம். ம். ஓகே.
ஸோ இப்போ நமக்கு வந்து இதுல என்ன பிரின்சிபல்னா, நம்ம காற்று லோ ப்ரெஷர் வரும்போது காற்று கீழே கீழே வந்து ஒரு இடத்துல கன்வெர்ஜ் ஆகுது, குவியுது.
ம்.
ஒரு இடத்துல குவியும் போது என்ன ஆகும், ஒரு இடத்துல நீங்க காற்று கீழே அடிச்சிங்கன்னா என்ன ஆகும், மேல இருந்து அப்லிஃப்ட் ஆகும் ஒரு இன்னொரு இடத்துல.
ம். ம். ம்.
அந்த அப்டிராஃப்ட் வரும்போது அந்த காற்றழுத்த பகுதியினால மேல காற்று ஒரு இடத்துல குவியும் போது மேல காற்று தூக்கி விடும். So இது ஒரு நாள் இந்த ஒரு பகுதினால நமக்கு இந்த காற்றழுத்த பகுதி, இது நம்ம வடகிழக்கு பருவமழையில வர மழைகள்.
okay.
ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரு காற்றானது வந்து அப்லிஃப்ட் ஆக வேண்டும், மேலே தூக்கப்பட வேண்டும்.
ஓகே. ம்.
அதுக்கு நம்ம வேரியஸ் இது நம்ம பார்க்குறோம். நமக்கு இதுல நம்ம இடி மின்னலோடு சேர்ந்து வர மழை வந்து அந்த வெப்பசலன மழை.
ஓகே.
அப்ப நம்ம தென்மேற்கு பருவமழையில மலைப்பகுதியில கேரளா பகுதி, கர்நாடகா பகுதி, வால்பாறையில பகுதியில பெய்யுற மழை எல்லாமே நம்ம இந்த ஆரோகிராஃபிக் ரெயின்ஃபால்.
ஓகே.
மூன்றாவது நம்ம இப்ப வடகிழக்கு பருவமழையில இந்த காற்றழுத்த பகுதி, இந்த மலைகள் நம்ம சொல்றோம். இந்த மூணு வகையான மலைகள் நம்ம பார்க்குறோம். இது இல்லாம நமக்கு இன்னொரு வகை இருக்குது, நம்ம ட்ரஸ்ட் பேஸ்ட். நமக்கு வந்து மிக்ஸ். இப்ப நீங்க ட்விஸ்டர்லாம் பார்த்துருப்பீங்க, நீங்க அமெரிக்கால காற்று சுழற்சி அப்படியே மீன்கள் எல்லாம் தூக்கி அப்படியெல்லாம் பெரிய பெரிய சுழற்சி பார்த்துருப்பீங்க.
ஆமா. ஆமா.
அந்த காற்று ட்விஸ்டர் டொர்னேடோ அதை வந்து நம்ம பார்க்கும்போது அது என்ன ஆகும்னா, இரண்டு காற்று, ஒரு குளிர்ந்த காற்றும் ஒரு வெப்ப கலந்த காற்றும். இப்போ ஆர்டிக் அவங்க இருக்குது, நமக்கு இப்போ இமாலயா இருக்கிறதுனால நமக்கு அந்த இமாலயானால நமக்கு குளிர்ந்த காற்று இங்கே வர்றதுக்கு தடுக்கப்படுகிறது.
ம். ஓகே.
இதுவே நீங்க அமெரிக்காலெல்லாம் பார்த்தீங்கன்னா, பட் இருந்தாலுமே நமக்கு மார்ச், ஏப்ரல், மே மாதத்துல நமக்கு ஒடிசா, வெஸ்ட் பெங்கால் பகுதியில் இந்த டோர்னேடோ உருவாகிறத நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
மற்றபடி நீங்கள் இயற்கையாகவே நிறைய வர்றது பார்த்தீங்கன்னா நமக்கு அமெரிக்காவில் பார்த்துருப்பீங்க. அங்கே வந்து ஆர்டிக் மேலேருந்து குளிர்ந்த காற்று வரும், கீழே ஈக்குவேட்டர்லேருந்து வெப்பம் நிறைந்த காற்று வரும். இது இரண்டும் ஒரு இடத்துல மீட் பண்ணும்போது என்ன ஆகும், நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், குளிர்ந்த காற்று வந்து டென்ஸ் ஜாஸ்தி கீழே போய்விடும், வார்ம் ஏர் வந்து மேலே தூக்கி விடப்படும்.
ஓகே. ம்.
ஸோ அப்போ என்ன ஆகும், அங்கேயே ஒரு அப்லிஃப்ட் ஆகுது. ஸோ இது நான்காவது வகை.
ம்.
இது வந்து நமக்கு வந்து இந்த ரெயின்ஃபால் சொல்லுவாங்க. ஸோ அந்த ரெயின்ஃபாலில் தான் நமக்கு வந்து அடி பயங்கரமான அந்த சூப்பர் செல் டோர்னேடோலாம் நமக்கு வந்து நமக்கு வரதை நம்ம பார்க்குறோம்.
ம்.
நம்ம
ஓகே. இந்த இடி, மின்னல் இப்படியான ஒரு நிலை இருக்கும்போது, மக்கள் வந்து அவங்கள தற்காத்துக்கிறது எப்படி? அதே மாரி புயல், சைக்ளோன் மாரியான புயல் வரும்போது பொதுமக்கள் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க?
சரி, பொதுவாக வந்து இப்போ நம்ம இடி மின்னல்கள் வந்து வெப்பசலன மழை பார்ப்போம். ஆறு அந்த மாதிரி வடகிழக்கு பருவமழை தொடங்கும் போது அந்த முதல் மழையில நம்ம பார்ப்போம்.
ம்.
நம்ம இப்போ 17ஆம் தேதி நீங்கள் பார்த்துருப்பீங்க, இடி மின்னலோட நிறைய பேர் அந்த கடலூர்லேயும் இவங்களும் உயிர் இருந்தது கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த முதல் மழை நமக்கு வரும்போது நம்ம பார்த்துருப்பீங்க இடி மின்னலோட.
ஆமா.
ஸோ எப்போ அந்த காற்று திரும்பி அந்த இன்ஸ்டெபிலிட்டி இருக்கும்போது நமக்கு பார்க்குறோம். பொதுவாக இது வெப்பசலன மழையில தான் இடி மின்னல் ஜாஸ்தியாக வரும்.
ம். ஓகே.
அதில் நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் வெயில் தாக்கம் காலையில் அதிகமாக இருக்கும், மாலை இரவு நேரத்தில் இடி மின்னலோட நம்ம மழை பெய்யும்.
ம்.
ஸோ இந்த பொதுவாக இந்த இடி மின்னல் வரும்போது நம்ம நிறைய அவேர்னஸ் இதில் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க, எல்லாருமே நம்மளும் சொல்லியிருக்கோம்.
ஓகே. ம்.
ஓப்பன் ஃபீல்டில் நீங்கள் இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு வயல் பகுதியிலையோ ஒரு ஓப்பன் ஃபீல்டில் இருக்கும்போது நீங்கள் தான் ஒரு ஹைட்டான ஆப்ஜெக்ட். நீங்கள் சின்ன ஒரு அவேர்னஸ் தான், நீங்கள் எந்த பகுதியில் இருக்கீங்களோ அது வந்து உயர்ந்த பகுதியாக இருக்கக்கூடாது.
ம்.
அதே மாதிரி நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு இருப்பாங்க, இடி மின்னல் வரும்போது அப்படியே என்ஜாய் பண்ணி மழையோடு சேர்ந்து குளிச்சுட்டு இருப்பாங்க.
ஓகே. ம்.
நீங்கள் ஒரு ஆற்று பகுதியிலையோ ஒரு குளத்துலையோ நீங்கள் குளிச்சுட்டு இருக்கும்போது அதில் நீங்கள் தான் டாப்பஸ்ட் பாயிண்ட்.
ஓகே.
ஏன்னா வாட்டர் வந்து தனியாக ஒரே லெவலில் இருக்கும், உங்கள் தலைப்பகுதிக்கு மேலே தான் நீங்கள் மேலே இருப்பீங்க, நீங்கள் தான் டாப்பஸ்ட் பாயிண்ட்.
ஓகே.
அதே மாதிரி ஒரு மவுண்டன் ஏரியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, மரத்துக்கடியில் போய் ஒதுங்குவாங்க.
ஓகே.
அப்போ அந்த மரம் வந்து டாலஸ்ட் பாயிண்ட், அங்கே வந்து இடி விழும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எங்கே டாலஸ்ட் பாயிண்டாக இருக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு இடி மின்னல்கள் தாக்கிறதுக்கான வாய்ப்பு வரும்போது, ஸோ உங்களுக்கு தண்டர்ஸ்டார்ம் வரும்போது நிறைய அலர்ட் உங்களுக்கு முன்னாடியே வரும். முன்னாடி ஒரு காற்று வரும், கருந்த மேகங்கள் அப்படி இருந்து மழை இடி மின்னலோட வர மாதிரி வரும்.
ம்.
உங்களுக்கு தூரத்துலேருந்தே இடி மின்னல் வரும்போதே தெரியும் எங்கேயோ இடிக்குதுன்னு தெரியும்.
ம்.
அப்போ you have lot of time to get awareness.
correct.
நீங்கள் டாப்பஸ்ட் பாயிண்ட்ல இருந்தீங்கன்னா, நீங்கள் அந்த நேரத்தில் உங்கள் வாகனம் இருந்ததுனால், கார்லாம் அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் காரில் உள்ள உட்காந்துட்டு இருக்கிறது எந்த ஒரு ரிஸ்க்குமே கிடையாது.
ஓகே. ம்.
வீடுகள் ஏதாவது ஒரு வீடு அந்த மாதிரி வீட்டில் வந்து நமக்கு நல்ல ஒரு நல்ல சிமெண்ட் வீடு வந்து அந்த மாதிரி ஒரு வீடுக்குள்ளே இருந்தீங்கனாலுமே உங்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்புமே உங்களுக்கு கிடையாது.
ஓகே.
ஸோ நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் உயர்ந்த அதே மாதிரி நீங்கள் உங்கள் மொட்டை மாடியில் போய் இப்போ நீங்கள் அந்த பொன்னேரியில் ஒரு பையன் ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது இறந்த சென்னையில் இறந்தது போனது நீங்கள் பார்த்தீங்க போன வாரம்.
ம்.
அந்த மாதிரி நீங்கள் போய் ஒரு எலக்ட்ரிக்கல் கேஜெட்ஸை வச்சுக்கிட்டு நீங்கள் மேலே மாடியில் போய் பேசுகிறதோ இந்த மாதிரி விஷயங்களும் நீங்கள் வந்து தவிர்க்க வேண்டும்.
அவாய்ட் பண்ணணும். ம்.
எங்கே நீங்கள் டாப்பஸ்ட்டாக வரீங்களோ அது எல்லாமே நீங்கள் you have to avoid. அந்த மாதிரி இதை நீங்க பண்ணணும். இந்த மாதிரி சின்ன பேசிக் அவேர்னஸ் நமக்கு இருந்தாலே நமக்கு வந்து மக்கள் வந்து உங்களுக்கு இடி உங்க மேல விழ போகுதுன்னா உங்களுக்கு முடிகள் அப்படியே ஒரு சிலுத்து போகும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுல அந்த மாதிரி வரும்.
ஓகே.
அப்ப நீங்க வந்து க்ரௌச்சிங் அந்த உட்கார்றோம் பாத்தீங்களா, நம்ம பழைய காலத்துல நம்ம வந்து கழிப்பறையில நம்ம உட்காரோம் பாத்தீங்களா, not வெஸ்டர்ன் டாய்லெட், இந்தியன் டாய்லெட்ல அந்த பொசிஷன்ல நீங்க உட்காந்து காதை பொத்திக்கிட்டீங்கன்னா உங்க ஆர்கன்ஸ் மேலே வர அந்த இடி விழாமல் உங்களுக்கு நீங்க கீழே போய்விடும்.
ஆமா. ஆம் ஆமா ஆமா.
ஸோ இந்த மாதிரி பேசிக் அவேர்னஸ் வந்து இருந்தாலே நம்ம மக்கள் வந்து அந்த இடி மின்னல்கள் வந்து நம்ம பார்க்கலாம். ரொம்ப நாளாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம், புயல்கள் வெள்ளத்தை விட நமக்கு அதிகமாக மரணம் வர்றது வந்து நமக்கு இடி மின்னல்கள் தான்.
ம்
ஏன்னா நமக்கு வந்து 4-5 மாசம் ஏப்ரல் மாதத்துல இருந்து அக்டோபர் மாதம் வரைக்குமே நமக்கு இந்த இடி மின்னல்கள் தான் நம்ம மழை வருது நம்ம பார்க்கிறோம்.
ம். கரெக்ட். ஓகே. ரொம்ப நன்றி பிரதீப் சார். உங்களோட டைமை ஒதுக்கி நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஓகே.
ரொம்ப நன்றி.